இப்போ ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 50 பேர் திருவடியில் கலந்துட்டாங்க. இப்போ 50 பேர் நிற்கிறாங்க. அதில் ஒருவர் manicka vasagar. அப்போ அது ஒருவர் நீங்கன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மீதி இருக்க 49 பேர் என்னன்னாங்க, என் குருநாதனை பிரிந்து என்னால் வாழ முடியாதுன்னு உயிரை விட்டுட்டாங்க. நீங்கள் ஒரு ஆள் மட்டும் நிற்கிறீங்க. ஏன்? அவர் தான் நில்லுன்னு சொல்லிட்டாரு, நின்றுட்டாருங்கிறீங்க. இப்போ நீங்கள் நின்றது அன்பா, இல்லை அவர் இல்லாமல் வாழ மாட்டேன்னு மாய்ந்தது அன்பா? ஆனால் அவர் சொன்னார், மாய்ந்தது தானே அன்பு. உன்னை பிரிந்து வாழ மாட்டேன் என்று உயிரை விட்டுட்டாங்களா அத்தனை பேரும், நான் உன்பால் அன்பில்லாதவங்க காட்டித்தானே நான் நின்றுட்டேன்னு நின்றுட்டார். அப்படி தான் அவர் தன்னை சொல்லிக்கிட்டார். அப்படியே நின்றவர் அங்கிருந்து புறப்படுகிறார். வருகிற வழியில் பல தலங்களை வணங்கி கொண்டு வரார். இந்த குறிப்பு எங்கே Thiruvasagam த்தில் இருக்கிறது? செழுக்கமல திரளன்ன நின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன். நான் பாவி என்பதனால தானே சாமி என்னை விட்டுட்டீங்க. நல்ல அன்பு இருக்கவங்களாம் சோதியில் கலந்துட்டாங்க இல்லையா? செழுக்கமல திரளன்ன நின் சேவடி சேர்ந்து அமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலம். நான் அழுக்கா இருப்பங்காட்டித்தான் என்னை விட்டுட்டியா? அல்ல நான் பொய்யா இருக்கேன்னு என்னை விட்டுட்டேன். பொய்யும் யானும் புறமே போந்தோம். மெய் அன்பு உடையவங்கெல்லாம் உன்கிட்ட கலந்துட்டாங்க. சில பேர் தீயில் வீழ்ந்தார்கள், செழுங்கடல் புகுந்தார்கள். ஆனால் நான் எதுவுமே செய்யாமல் அப்படியே நின்று விட்டேனே. எனவே எனக்கு தெரிகிறது நான் உன்பால் அன்பு இல்லை. இவர் நின்றுக்கிட்டார். அன்பு, எனக்கு அன்பு இருந்தால் நானும் அப்பவே உயிரை விட்டிருப்பேன்னு இவர் சொன்னார். ஆனால் இவர் தன்னை அன்பில்லாதவன் என்று சொல்லி கொண்டாலும் கூட, இந்த இப்போ நாம் சொன்ன பார்த்தீங்க, திருவிளையாடற் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் என்கிற அந்த முனிவர் ஏன் நின்றுட்டார் manicka vasagar? அதுக்கு அவர் ஒரு குறிப்பு எழுதுறாருங்க பாட்டில். அதாவது ரெண்டு காரணத்தினால உயிரை மாய்க்கல அவர். ஏன் இருன்னு சொன்னார், ஏன் சொன்னார் அப்படின்னு கேட்டால், அவர் எதற்காக அவர் உயிரை விடலைன்னு கேட்டால், நான் உன் திருவடியில் விழுந்து அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாம் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோன்னு சொல்லுவோம். காலில் விழுந்தேன். அப்படி விழும்போதே நான் என்னையும் என் உடம்பையும் என்னுடைய உடைமை பொருளையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். இப்போ இந்த உடம்பு என்னுடையது அல்ல, இந்த உயிர் என்னுடையது அல்ல. எனவே இந்த உடம்பும் உயிரும் கூடியிருக்கிற இந்த வாழ்க்கையை முடித்து கொள்கிற அதிகாரம் என்னிடத்துல இல்லை. எனவே நின்றுட்டாராம்.
அவர் ஏன் எல்லாரும் மாய்ந்து போன போது இவரும் மாய்ந்திருக்க வேண்டாமா அப்படின்னு பரஞ்சோதியார் கேள்வி கேட்கிறார். மாணிக்கவாசகர் கேட்கல. மாணிக்கவாசகர் என்ன நினச்சி நின்னுட்டாரு? நான் அன்பில்லாதவன், சுத்தமான நெஞ்சு இல்லாதவன், எனவே நான் நின்றுட்டேன்னு சொல்லிக்கிட்டார் தன்னைத்தானே. ஆனால் சொல்ல வந்த இவருக்கு பின் வந்த பரஞ்சோதியார் சொல்லுகிறார், ஏன் மாணிக்கவாசகர் எல்லோரும் உயிரை விடும்போது ஏன் விடாமல் நின்றார்னு கேட்டால், குருநாதன் சொல்லிவிட்டான் நில் என்று, கோலமார் பொதுவினில் வா என்று சொன்னதுனால இந்த உடம்பை மாய்த்து கொள்கிற அதிகாரம் எனக்கு இல்லை. ஏன்? நான் அவனுக்கு கொடுத்துட்டேன். அப்போ இந்த உடம்பையும் உயிரையும் அவனுக்கு நான் தத்தம் என்று அவருக்கு கொடுத்த பிறகு அதை நான் என்னுடையதுன்னு எடுத்துக்கொண்டு நான் இதை மாற்றிக்கொள்ளுகிற உரிமை எனக்கு இல்லை. எனவே மாணிக்கவாசகர் உடம்பை மாய்த்து கொள்ளாமல் நின்றுட்டார். சரி, வரும்போது பல தலங்கள் வணங்கிட்டு வர்றார். நம்ம சீர்காழி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம், திரு அண்ணாமலை, இப்படி திருவாரூர், மொத்தம் 7 தலம்ங்க. திருப்பெருந்துறை நீங்களாக 6 தலம் நமக்கு அறியப்படுகிறது. அப்போ திருவாரூர், சீர்காழி, திருக்கழுக்குன்றம், அதுக்கப்புறம் நம்மளுடைய அண்ணாமலை, அப்புறம் தில்லைக்கு வந்துட்டார். இப்படி வந்தவர் தில்லையில் வந்து நிற்கிறார். எப்படி நிற்பாருங்க? ஏன் சாமி தில்லைக்கு வான்னு சொல்லியாச்சு, ஒருவாறு வந்துட்டார். நடராச பெருமானை போய் பார்க்கும்போதெல்லாம் என்னவா நினச்சி பார்த்துருப்பார்? ஐயா, நான் அங்கேயே போயிருக்க வேண்டிய ஆள், எப்போ அந்த சோதியில் பூந்திருக்கணும் நான் அப்போவே, நீ தான் என்ன பண்ணிட்ட, என்ன இங்கே வான்னு இங்கே வந்துட்டேன், எப்பையா கூப்பிட போகிறேன்? ஏன் அவருக்கு ஒரே ஒரு நினைப்பு, உன்னோடு கலந்துடணும், உன்னோடு கலந்து. ஏன் என் கூட படித்த மாணவர்லாம் கலந்துட்டாங்க, நான் ஒரு பாவி இன்னும் நின்றுட்டுருக்கிறேனே. அப்போ அவருக்கு நினைப்பு பூரா என்னவா இருக்கும்? உன்னோடு கலக்கணும், உன்னோடு கலக்கணும்னு தான் நான் வந்து வந்து நின்றுப்பார். ஒவ்வொரு நாளும் காலையில் வந்தால் சாயந்தரம் வரைக்கும் அவரை பார்த்து பார்த்து கூப்பிடுவார் கூப்பிடுவாருன்னு பார்த்தா கூப்பிடவே இல்லைங்க. அவர் பதிவு செய்தார், இரவு பகல் ஏசற்றிருந்து வேசற்றேன். எப்படி? கொக்கு ஒத்து. கொக்கு என்ன பண்ணும்? ஓடு மீன் ஓட உருமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. அது மாதிரி ஒத்த காலில் கொக்கு காத்து நிற்பது போல, பெருமானே வா என்று என்னை கூப்பிட மாட்டியா, வா என்று என்னை கூப்பிட மாட்டியான்னு ஒவ்வொரு நாளும் நடராசரை பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. பார்க்குறவங்களாம் யாருங்க அவர்? அது ஒரு பைத்தியம், அழுதுகிட்டே நிற்குங்க. அது அவர் காலையில் வந்தால் சாயந்தரம் வரைக்கும் நிற்பாருங்க, இப்படியே அழுதுகிட்டே நிற்பாருங்க அப்படின்னு எத்தனை பேர் அவரை பரிகாசம் செய்திருப்பாங்க. அதெல்லாம் கவலையே படலை. அதான் சிரிப்பார், கணிப்பார், தேனிப்பார், திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார், மெச்சுவார், வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார், பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காய், இனிமேலாவது கொஞ்சம் குடியா. இப்படி எல்லாரும் ஆனந்தத்தில் நிற்கிறாங்க, நான் மட்டும்தானே வேதனையில் நிற்கிறேன், என்ன நீ கூப்பிட மாட்டையா? பொய்யனேன் அகம் நெக புகுந்த அமுது ஊறும் புதுமலர் கடல் இணையடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன், அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனே அயன்மார்க்கு அரிய ஒன்னா செய்ய மேனியனே செய்வகை அறியேன், செய்யமேனியனே செய்வகை அறியேன். சாமி என்ன செத்திடப்பணியாய் சாகுன்னு சொல்லேன் கடவுளேங்கிறார். நம்ம என்னைக்காவது இப்படி கேட்போமா? அவர் கேட்கிறார், செத்திடப்பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஐயா நான் எங்கேயோ கடந்தேன், நான் பாட்டுக்கு குதிரை வாங்க போனவனை இழுத்து இப்படி போட்டுட்டு இன்பத்தை கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு மறைஞ்சு போயிட்டியே, நான் தவிக்கிற தவிப்பு உனக்கு தெரியலையா பெருமானே. இந்த கதறல் தாங்க அப்படியே Thiruvasagam. எனவே இப்படி பலவாறு அழுது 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 காலையிலேருந்து வந்து நின்னா இப்படியே நிற்கிறார். அப்போ தான் ஒரு நாள் சாமி பார்க்கிறார். சரி அன்பனை நம்ம அழைத்து கொள்ளலான்னு கருதுகிறார். இப்படி கருதும் போது இவர் போய் தங்கி இருந்தார் பாருங்க. அங்கே போய் ஒரு இடத்துல தங்கி இருக்கிறார். அங்கிருந்து வந்து வந்து பெருமானை வணங்கிட்டு போகிறார். அது இன்றைக்கும் இருக்கிறது. நீங்கள் தில்லைக்கு போனீங்கன்னா வடக்கு கோபுரத்தை ஒட்டி தில்லைக்காளின்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு போகிற வழியில் அந்த அந்த சந்துக்கு அடுத்த பகுதி மாணிக்கவாசகர் தங்கியிருந்த இடம். அதுக்கு தில்லையில் பார்க்கடல் என்றும் மாணிக்கவாசகர் பர்ணசாலை என்றும் அதுக்கு பெயர். இன்னும் இருக்கிறது அந்த இடம். போகும்போது அவசியம் போய் பாருங்கள். அந்த இடத்துல தங்கி இருக்கிறார். இப்போ பெருமான் என்ன பண்ணார்? ஒரு அடியவராக வேடம் கொண்டு இவரை காண வந்தார். நீங்கள் நிறைய பாட்டெல்லாம் பாடியிருப்பதாக அன்பர்கள் வழியே அறிந்தேன், நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் எழுதிக்குவேன்னார். இவர் பெருமானை பற்றி கேட்குறாங்க, பாடினார். அவர் எல்லாத்தையும் எழுதிக்கிட்டார். எழுதி முடிச்சுட்டு நேராக போயிட்டார். அடுத்த நாள் காலையில் கோயில் திறப்பதற்காக பூசைக்குரியவர் வந்தாங்க. கதவை திறக்கும்போது அந்த பஞ்சாக்கரப்படி என்கிற அந்த படிக்கட்டில் Thiruvasagam என்கிற ஓலைச்சுவடி இருக்கிறது. அதில் எழுதியிருக்கார், மாணிக்க வாசகன் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியது அப்படின்னு கையொப்பம் போட்டாருங்க தமிழில். மறந்துடக்கூடாது. இது எங்கே இருக்குதுன்னா இத்தனை தமிழில் இருக்குது. அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியது. யார் சொல்ல? மாணிக்க வாசகன் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியன்னு கையொப்பம் போட்டு ஓலையை வச்சுட்டார். இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் வந்தவங்க பார்த்தவங்க எடுத்தாங்க, பார்த்தாங்க, வாசகத்தை படித்து பார்த்தாங்க. என்ன பெருமானே யார் இது அப்படின்னுங்க. அப்போ ஒரு அசரீரியாக ஒரு வாக்கு வருகிறது. அங்கே பர்ணசாலையில் இருக்கிற அவரை போய் கூப்பிடு கேளு, அவர் தான் சொல்லுவார்னாங்க. உடனே இவங்கெல்லாம் நேராக அங்கே போனாங்க, அவரை அழைத்து வந்தார்கள். அப்போ தான் அவருக்கே தெரிஞ்சது நேற்று வந்தது சிவபெருமான்.
சொல்லிட்டுலாம் வரல, நாளைக்கு உன்னை பார்க்க வரலான்னு இருக்கிறப்ப கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வச்சுக்க, நான் கொஞ்சம் பாட்டெலாம் எழுதிக்கணும் வந்தார். இல்லை, அவர் பாட்டு வந்தார், எழுதிட்டார், போனதும் தெரியல, அவர் தான் வந்துன்னு தெரியல. இங்கே வந்து சொல்லும் போது தான் தெரிகிறது, என்னது சிவபெருமான் வந்து எழுதிக்கிட்டாரா, எப்படிங்க இருக்கும் நெஞ்சு. அவர் கூப்பிட மாட்டாரா கூப்பிட மாட்டாரான்னு காத்து கிடக்கிற மாணிக்க வாசகருக்கு நேற்று வந்து உட்காந்து என் பக்கத்தில் உட்காந்து அவர் தான் எழுதினாரா? ஆமாம் ஐயா அவர் தான் எழுதினாரு. இப்போ அடித்து பிடிச்சி ஓடி வராருங்க. அங்கே வந்து நின்று அப்படியே அழுது நிற்கிறார். அவங்க கேட்குறாங்க, நீங்கள் என்ன நடந்துனார்? இல்லை, இந்த வாசக இந்த நூலை படித்தோம், இதுக்கு பொருள் என்னன்னு கேட்டோம், அவர் தான் சொன்னார் உங்களை கேட்க சொன்னாருன்னாங்க. என்ன இதுக்கு பொருள் என்ன கேட்க சொன்னாரா? நானா இதுக்கு பொருள் சொல்ல முடியும்? அவர் தாங்க பொருள்னார். எல்லாரும் அப்படியே நடராச பெருமானை பார்த்தாங்க. பார்க்க பார்க்கவே இந்த உடல் அப்படியே சோதி பிழம்பாயிற்று, அப்படியே பெருமானோடு கலந்துட்டார். இதுதான் ஆணி மகத்தில் நடந்த வரலாறு. எனவே இப்போ திருவாசகத்துக்கு பொருள் கேட்டார்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். மாணிக்கவாசகர் என்ன பொருள் சொன்னார்? சிவபெருமான் தான் பொருள் காட்டினார். காட்டியது மட்டுமல்லங்க, பொருள் அவன் என்று காட்டுதல் மட்டுமல்ல, சிவனோடு கலந்து காட்டினார். இப்போ என்ன பொருள் கேட்டால், திருவாசகத்துக்கு பொருள் நாம் அவனோடு கலந்து விடுதல், இதுதான் பொருள். இப்படிப்பட்ட பொருள் இந்த நூலுக்கு பொருள் சொல்வதுன்னா ஆகார காரியமா என்ன? நினச்சி பாருங்களேன். அவனோடு கலந்து விடுகிற ஆற்றலுடைய நூலுக்கு நாம் என்னங்க பொருள் சொல்ல முடியும்? நாம் என்ன பொருள் சொன்னாலும் அது மினிமம் என்கிற குவாலிட்டியில் தான் அடங்குமே ஒழிய மேக்சிமம் பொருளாக சொல்ல முடியாது. நமக்கு அது இலக்கணம் தெரிந்தவங்க தமிழாசிரியர்கள் மினிமம் மேக்சிமம் சொல்லலாம். நமக்கு தெரிஞ்ச அறிவுக்கு ஏதோ நாமளும் திருவாசகத்துக்கு பொருள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லலாம்? ஒரு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைப்பது போல் நாமளும் ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையில் தான் இது அமைகிறது என்பதை சொல்லி திருவாசகத்துக்கு பொருள் சிவபெருமான் தான் பொருள் ஒன்று. இரண்டாவது, அவனோடு கலந்து விடுதலே திருவாசகத்துக்கு பொருள். இதுதான் செய்தி. சரி, இதில் ஒரு இன்னொரு நுட்பம் என்னென்னா, முதல் முதலாக திருவாசகத்தை முற்றும் ஓதுதல் செய்தவர் யார் அப்படின்னா manicka vasagar. ஏன் அவர் சொல்ல சொல்ல அவர் எழுதினார்ல, திருச்சிற்றம்பலம் சொல்லி ஆரம்பித்த உடனே அச்சோவேன்னு சொல்லி முடிக்கிற வரைக்கும் எழுதினார்ல. அப்போ இவர் தானே முத முற்றோல் பண்ணியவர். அதை அடி ஓட்டி தான் நாமளும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நாமளும் முற்றோல், நாமெல்லாம் அவரை காப்பி அடித்து பின்னாடி வரவங்க. எனவே திருவாசகத்தை முதல் முதலாக முற்றும் ஓதுதலை செய்தவர் manicka vasagar தான் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளலாம். இத்தகைய ஒரு ஞான பணுவல் நம் நெஞ்சில் இருக்கிற அழுக்குகளை, நம்முடைய பாவங்களை அரித்து நம்மை இறைவனுடைய சிந்தனையில் இன்னும் கூடுதலாக அந்த நினைப்பு இல்லாதவரை நினைப்புக்குரியவராகவும், நினைப்பில் இருப்பவர்களை இன்னும் அந்த நினைப்பு வளருவதற்காகவும் இந்த ஞான நூல் நமக்கு துணை செய்யும் என்பதை சொல்லி இந்த நூலை நாம் வருகிற மாதங்களில் மாதம் ஒரு முறை ஒரு 2-3 மாதங்களுக்கு எடுத்துக்கொள்ள போகிறோம். அதன் பிறகு தான் இதை நம்ம 2 வகுப்பாக வைத்து கொள்ளலாம் என்று கருதி இருக்கின்றோம். அந்த வகையில் அடுத்த மாதம், இப்போ நம்ம 8வது மாதம், 9வது மாதத்தில் ஒருவாறு கருதி இருக்கிறோம். 2வது சனிக்கிழமை காலை வைத்து கொள்ளலாம் என்று ஒரு எண்ணம் இருக்கிறது. ஏன்னா மாலையில் சிவஞான சித்தியார் வகுப்பு மாலையில் வைத்து கொண்டால் காலையில் இங்கே முடிச்சுட்டு மாலை இங்கே வைத்து கொள்ளலாம் என்று ஒரு கருதி இருக்கிறோம். எனவே அதை பற்றிய அறிவிப்புகள் உங்களுக்கு விரைவில் வரும் என்பதை மட்டும் சொல்லி இந்த நூலை இந்த இடத்துல இன்றைய நாளில் சிந்திப்பதற்கான வாய்ப்பு நமக்கு எல்லா வகையிலும் மணிவாசகருடைய கருணை துணை செய்த வகையில் இந்த திருவருட்கருணை சிந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் நாம் இன்னைக்கு அந்த வரலாற்றை மட்டும்தான் பார்த்துருக்கிறோம். நூலுக்குள்ளே போகணும். நூலுக்குள்ளே போவதற்கு முன்பு சில குறிப்புகளை இன்னும் கொஞ்சம் காணணும். அது அடுத்த வகுப்பில் Thiruvasagam என்ற சொல்லுக்கு என்ன பொருள், திருவாசகத்தில் உணர்த்தப்படுகிற குறிப்பை ஒருவாறு தெரிந்து கொண்டு பிறகு நாம் முதல் பகுதியாகிய சிவபுராணம் அதிலிருந்து தொடங்கி நிறைவு பகுதி வரை சிந்திப்போம் என்று சொல்லி, எல்லாமல்ல மாதொரு பாகம் நோக்கி மண்ணு சிற்றம்பலத்தை ஆதியும் முடிவும் அற்புத கூத்தாடுகின்ற சிவகாம சுந்தரியினுடைய அம்மையோடு இருந்து ஞானத் தொழில் புரிகின்ற ஞானக்கூத்தருடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, மணிவாசக பெருமானுடைய குருவருளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து, இதுகாரும் செவிமடுத்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை உங்களுடைய திருவடிகளை உரித்தாக்கி கொண்டு இன்றைய இந்த ஞான வேள்வியினை இந்த அளவில் நிறைவு செய்கின்றோம். இன்றைக்கி தொடக்கம் என்பதனால் ஒரு மரபு கருதி ஒரு வரவேற்புரை என்று ஒன்று சொல்லப்பட்டது. அது மாதிரி ஒரு சிறிய நன்றி உரைன்னு ஒன்று சொல்லணுங்க. இது மரபு, இது ஒரு நிகழ்வுனா இப்படி ஒரு மரபை பெரியவங்க பின்பற்றி இருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைய நிகழ்வுக்கு ஒரு சிறிய நன்றி உரையை சொல்வதற்கு யார் வராங்கம்மா? யாரேனும் ஒருவர் வாங்க. ஒரு நன்றி உரை சொல்லி முடித்தோடனே வாழ்த்தோடு இன்றைய வகுப்பு சிந்தனை நிறைவு பெறுகிறது. அடுத்த மாத வகுப்பு உங்களுக்கு அறிவிக்கப்படும். நான் இப்போதைக்கு ரெண்டாவது சனிக்கிழமை சிந்திச்சிருக்கிறோம். அன்பரோடு கலந்து கொண்டு சிந்திப்போம் என்பதை சொல்லி, அடுத்து நாளை, நாளை மறுநாள் 2 நாட்கள் நம்முடைய சேவூர் நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய தோட்டத்தில், அவருடைய இல்லம், அவருடைய கம்பெனி, அவருடைய தோட்டம் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அவருடைய அந்த பகுதியில் 2 நாட்கள் சுந்தரமூர்த்தி சாமியுடைய தேவாரம் முற்று மோதுகிற வழிபாடு நடைபெற இருக்கிறது. நாளை காலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை இரவு மாலை வரைக்கும் தொடர்ந்து பாராயணம் இருக்கிறது. 100 திருப்பதிகங்கள் 50 50 பதிகமாக 2 நாட்கள் பாராயணம் செய்ய இருக்கிறோம். நம்முடைய அடியார்கள் வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய திருவருளும் குருவருளும் பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். ஐயாவுடைய இடம் சேவூருக்கு முன்பாக ஆலமரத்து ஸ்டாப்னு சொல்லுவாங்க. பஸ்ஸில் இது வரவங்களுக்கு அந்த குறும்பபாளையம். அந்த இடத்துல இறங்கிட்டிங்கன்னா ஒரு போர்டு ஒன்றுக்கு வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். அந்த தோட்டத்துக்கு பேரே வாழ்க வளமுடன் தோட்டம் தான் பேருங்க. அதனால் இல்லை ஐயாவுடைய கைபேசி எண் வைத்துக்கொண்டு நீங்கள் கூப்பிட்டாலும் உங்களை அழைத்துக்கொள்ளலாம். பேருந்து நிறுத்தத்திலிருந்து நடக்கிற தொலைவில் தான் ஐயாவுடைய இல்லம் இருக்கிறது. 2 நாட்கள் பாராயணம் இருக்கிறது. அந்த பாராயண பேரின்பத்தை பெருக வருக என்று உங்களை அன்போடு வேண்டிக் கொள்வோம்.
சிவாய நம.
ஆன் பண்ணிக்குமா?
சிவாய நமங்க.
அவங்கள
அனைவருடைய திருவடியும் வணங்கிக்கிறேங்க.
பக்கத்தில் வச்சு பேசுங்க.
அனைவரோட திருவடியும் வணங்கிக்கிறேங்க. ஓங்கு ஒளியாகி எல்லா உயிர்க்கும் தாயுமாய் விளங்குகிற சிவபெருமான் அருள் பெறணுங்க. குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி, ஞானாசிரியர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.